ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். சனி தசை யோகம் தருமா? சனி அப்படின்னாலே பாவகிரகம், அது ஒரு இருள் கிரகம், பல கெடுதல்களை தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரியான முடவன், இன்னும் ஏகப்பட்ட லேசினஸ்ஸு, இந்த மாதிரி அழுக்கு, இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் காரகத்துவம் பெற்ற ஒரு கிரகம். இதனால் வந்து பார்த்திங்கனாக்கா நன்மைகள் நடந்ததாக சரித்திரம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம். சனி தசை வந்து என்னை படாத பாடுபடுத்துச்சு அப்படின்னு சொன்னவங்க அதிகம். அது இல்லாமல் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லி சனிக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளோட லைஃப் பீரியடில் பெரும்பகுதி சனியோடையே போயிடும். இப்போ ஜோசியர்கள் வந்து பார்த்திங்கனாக்கா மேக்ஸிமம் தப்பிச்சிக்கிறதுக்கு பாயிண்ட் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த சனி தான் பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யோ, உனக்கு ஏழரை சனி நடக்குதியா, அதனால தான் இப்படி இருக்க. உனக்கு அஷ்டாஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி நடக்குதியா, அதனால தான் இப்படி இருக்க. உனக்கு அஷ்டம சனி நடக்குதியா, அதனால தான் இருக்க. உனக்கு ஜென்மத்தில் சனியா, அதுதான் இப்படி இருக்க அப்படின்னு எதையோ ஒரு விஷயத்தை எந்த ஜாதகத்தில் கெடுபலன்கள் நடந்தாலும் அதுக்கு சனி தான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரியான நிறைய பழிகளும் பாவங்களையும் சனி சுமந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்கிறார். சனி கெடுதல் தான் செய்கிறாரா எல்லாத்துக்கும் எல்லா ஜாதகத்துலேயும் அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. சனி வந்து பார்த்திங்கனாக்கா மேக்சிமம் நல்ல பலன்களை தரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அது எங்கெங்கெல்லாம் இருந்தால் வாய்ப்பு நல்லதை செய்யும் அப்படின்றத பார்க்கலாம். லக்னத்துக்கு மூணு ஆறு பதினொன்று அப்படிங்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கு ரொம்ப ஃபிட்டான ஒரு இடம். இந்த இடத்துல இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமம் நற்பலன்களை தரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. இது வந்து நான் ரிஃப்ளெக்டிங் பிளானட் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது வெளிச்சம் அப்படிங்கிற இடத்துலேருந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது. அப்போ இது ஒரு இருள் கிரகம் அப்படிங்கிறதுனால ஒளியை பிரதிபலிக்கக்கூடிய தன்மையும் ஆற்றல் இதுக்கு கம்மி அப்படிங்கிறதுனாலையும் இதால் மக்களுக்கு நற்பலன்களை தர முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஆனால் ஆயுள் காரகன் சனி அப்படின்னு வருது. அப்போ இந்த பூமியில் நம்ம வாழணும் அப்படின்னாவே சனியோட தயவு இருந்தால் மட்டுமே இங்கே பூமியில் இருக்க முடியும். அப்போ நீங்கள் நல்லதையோ கெட்டதையோ அனுபவிக்கணும் அப்படின்னா அதுக்கு சனியோட பர்மிஷன் வேணும். சனியோட பர்மிஷன் இல்லாமல் இங்கே யாரும் தொடர்ந்து இந்த பூமியில் இருக்க முடியாது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அப்போ இந்த சனி ஆட்சி பெற்று உச்சம் பெற்று இருந்தது, வலுத்து இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா பெருவாரியான நன்மைகள் சனி பகவான் தர்றது இல்லை. என்னப்பா இது ஆட்சி உச்சங்கிறதெல்லாம் யோகமாக சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அப்போ யோகமாக பஞ்சமகா புருஷத்தில் புருஷ யோகத்தில் சனி ஆட்சி பெற்றிருந்தாக்கா யோகம் தானே, சசயோகமாக சொல்லப்படுதில்ல. அப்போ நல்லபடியாக இருக்கணும்ல அப்படின்னா அது நல்லபடியாக இருக்காது அப்படிங்கிறது தான் அதில் விஷயம். சனி ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ வக்ரம் பெற்றோ இருந்தால் அந்த ஜாதகத்தில் நிறைய ஸ்ட்ரகிளிங் இருக்கும், கஷ்டப்பட்டு தான் முன்னேற வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, எப்படி இருந்தால் இந்த சனி பகவான் நல்லது பண்ணுவார். சனி ஆட்சி பெற்று இருக்கும்போது மகரத்தில் இருந்தாலோ கும்பத்தில் இருந்தாலோ அது குரு பார்வையில் இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த சனி தசை மிகப்பெரிய யோகத்தை செய்யும். இல்லை சுக்கிரனோட சேர்ந்து இருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக யோகத்தை செய்யும். இதில் மாற்று கருத்து இல்லை. சரி, இங்கே இதுலேயும் இல்லை, மகரத்தில் கும்பத்தில் இல்லை, துலாத்துலேயும் இல்லை, வேறு ராசியில் இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ உதாரணமாக மீனத்தில் இருக்குன்னு வச்சுக்கலாம். மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸ்ட்ராங்காக இருந்தார் அப்படின்னா, உச்சமாகவோ ஆட்சியாகவோ இருக்கிறாரு அப்படின்னா, அல்லது அந்த சனியை பார்க்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறாரு அப்படின்னாக்கா அந்த சனி தசை நல்லது பண்ணும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அப்போ சனி பகவான் வந்து பார்த்திங்கனாக்கா கெடுபலனை மட்டும்தான் தருவாரா அப்படின்னா இல்லை. சரி, சனி வக்ரமாயிருச்சு, அப்போ நல்லது செய்வாரா அப்படின்னா கண்டிப்பாக அப்பயும் நல்லது செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட வந்து பார்த்திங்கன்னா கேதுவோ இல்லை ஒரு ராகுவோ இருக்காருன்னு வச்சுங்க, வக்ரம் பெற்ற சனியோட கண்டிப்பாக நற்பலன்களை தரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அவர் நற்பலனை தரணும்னா அந்த சனி இருக்கக்கூடிய வீட்டின் அதிபதி வலுவாக இருக்கணும். அப்படி வலுவாக இருந்தாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக நற்பலன்களை தந்தே தீர்வார் சனி பகவான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. சனி நேரடியாக வலுப்பெற்று இருக்கிறாரு, அதாவது மகரம் கும்பம் துலாத்தில் இருக்கிறாரு அப்படிங்கும் போது, இல்லை மேஷத்தில் இருக்கிறாரு, நீச்சமாக இருந்தாலுமே கூட அவங்களுக்கு குலதெய்வ அனுகிரகம்ங்கிறது ரொம்ப கம்மி அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன். சனி வக்ரம் பெற்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரே வேலையில் அவங்களால தொடர்ந்து இருக்க முடியல, வேலையில் தொடர்ந்து போராட்டங்கள் நிறைந்த ஒரு வேலையாக இருக்குது. அதாவது வேலை பொழுதுனிக்கு மாறிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஒவ்வொருத்தங்க நாலு தொழில் அஞ்சு தொழில் மாறுற மாதிரியான அமைப்புகள்லாம் இந்த சனி வக்ரம் கொடுக்குது. அப்போ குலதெய்வ வழிபாடு வந்து பார்த்திங்கனாக்கா இவங்களுக்கு தடை செய்யப்படுது. ஊர் விட்டு ஊர் போய் பிழைக்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் க்ரியேட் ஆகுது. யாருக்கு? சனி மகரத்தில் கும்பத்தில் துலாத்தில் இருக்கும்போது மேஷத்தில் இருக்கும் போதெல்லாம் இந்த மாதிரியான நிலைப்பாடுகள்லாம் ஏற்படுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அப்போ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் சனி வலுத்து இருக்கும் போது நடக்குது. சனியை இயற்கை சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குருவோட பார்வைக்கு உட்பட்டாலோ அல்லது சுக்கிரன் அப்படிங்கிற தனக்கு பிடித்த நண்பரான சுக்கிரனோட சேர்ந்து இருக்கும்போதோ சுக்கிரனோட பார்வையில் இருக்கும்போது அந்த சனி பெருவாரியான நற்பலன்களை தராரு அப்படிங்கிறதெல்லாம் மாற்று இல்லை. அப்போ சனி கிரகம் அப்படின்னு வந்துட்டாலே சனி தசை நமக்கு கெடுதலை தான் செஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட்லேருந்து நம்ம வெளியே வந்துடலாம். சனி தசை பல பேருக்கு பல நன்மைகளை தந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் மாற்று இல்லை. அது எந்த வீட்டில் இருக்குது, அந்த வீட்டின் அதிபதி யார், அவரோட நிலைப்பாட்டு என்ன அப்படிங்கிறத பொறுத்தும் இயற்கை சுபகிரகங்களோட தொடர்பு சனிக்கு இருக்கா இல்லையாங்கிறத பொறுத்தும் தான் இந்த சனி தசை யோகமாக இல்லை சோகமாக அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி. சனிங்கிறது கெடுப்பலனை மட்டும்தான் தரும் அப்படிங்கிறது இல்லை, நற்பலன்களை நிறைய பேருக்கு தந்திருக்குது அப்படிங்கிறது தான் இதில் நிஜம். சனி திசையில் பெரிய பொருளாதாரத்தை நோக்கி போனவங்க, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிருக்கு, குழந்தை பேரே இல்லாமல் இருந்தவங்களுக்கு குழந்தை பேர் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி பல நன்மைகளை சனி பகவான் செஞ்சுருக்கிறாரு அப்படிங்கிறது தான் இதில் நம்ம அனுபவபூர்வமான உண்மை. இதில் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஏழரை சனி நடக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா கெடுபலன்கள் எதுவுமே தராமலாம் அந்த ஏழரை சனி முடிச்சுட்டு வெளியே வருவார். அது அந்த மாதிரி ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்னா, சந்திரனுக்கு ரெண்டு பக்கமும் சுபகிரகம் இருக்கும். உதாரணமாக சந்திரனுக்கு பன்னெண்டில் குருவும் சந்திரனுக்கு ரெண்டுலேயும் சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கலாம். கோட்சாரத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ சந்திரனுக்கு பன்னெண்டுலேயும் சந்திரனை தொட்டு சந்திரனை தாண்டி போகும்போது தான் ஏழரை சனி காலம். அப்போ அந்த குரு மேலே சனி ட்ராவல் ஆகக்கூடிய டைம் வந்து பார்த்திங்கனாக்கா கண்டிப்பாக கெடுபலன்களை செய்ய மாட்டார். அப்போ ஏழரை சனி காலம்லாம் அவங்களுக்கு நல்லதாக இருக்கும். அதே மாதிரி அங்கே ரெண்டாம் வீட்டுக்கு சனி வர்றாரு அப்படின்னா அங்கே சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கலாம். அதாவது விரைச்சனி காலத்தில் சொல்கிறேன், சாரி பாதச்சனி காலத்தில் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது நற்பலன்களை தான் செஞ்சுட்டு போவார். அப்போ ஏழரை சனி காலத்துலேயும் சனி நற்பலன்களை தரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த கிரக நிலைப்பாட்டை தான் சனியை வந்து நல்லவராக கெட்டவராங்கிறத முடிவு பண்ண ஒழிஞ்சு சனி நேரடியாக எந்த தீமைகளையும் எந்த ஜாதகருக்கும் தர்றதில்லை. அப்போ இந்த சனிங்கிற பிளானட்டை கூட சப்போர்ட்டிவிட்டியாக இயற்கை சுபகிரகங்களோட தொடர்பு, சேர்க்கை, பார்வை இதெல்லாம் இருந்துருச்சு அப்படின்னா சனி மிகப்பெரிய நன்மைகளை தருவார். ச தனித்து நிற்கக்கூடிய சனி, வேறு கிரக தொடர்பு இல்லை, அதாவது இயற்கை சுபகிரகத்தோட தொடர்பு இல்லை அப்படின்னா வச்சு செய், அதில் மாற்றம் இல்லை. தனக்கு பிடிக்காத பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சாயா கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ragukedhu க்கள், சூரியன், இவங்கெல்லாம் தொடர்பில் வராங்க. குறிப்பாக செவ்வாய், இவங்கெல்லாம் அந்த சனியோட தொடர்புக்கு வந்தாங்க அப்படின்னா அந்த சனி திசை கடுமையானதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம். அதுக்குமே நிறைய விதிவிலக்குகள் உண்டு. அதுவும் கெடுபலன்களை தான் அப்படி டைரெக்டாக பண்ணிவிடுமானா கண்டிப்பாக இல்லை. அதுக்குமே வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்தான பலம் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா மேக்ஸிமம் சனி திசை கெடுபலன்களை தரத்துக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சனி யோகத்தையும் செய்வார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.